பிரச்சனை இல்லை, இவர் தான் அடிச்ச ஒரு பெஸ்ட்டுக்கு. ஏய் வள வீட்டுக்கு வாடா.
police அதிகாரிகளை இழுத்துக் கொண்டு வீட்டுக்குள் சென்ற இளைஞர்கள் police குழுக்கள் இறக்கப்பட்டு கைது. விசாரணைகளில் வெளியான பரபரப்பு தகவல். காட்டுக்குள் யானையுடன் சேட்டை விட்டவர்களுக்கு நேர்ந்த கதி. தலைகீழாக பிரட்டப்பட்ட பஜிரோ. வெளிநாட்டு பயணிகளுக்கு நேர்ந்த பரிதாபம். மட்டக்களப்பு நோக்கி சென்ற எரிபொருள் பவுசர் வயலில் கவிழ்ந்தது. வயலுக்குள் ஊற்றிய பெட்ரோல். செவ்வந்தி பதுங்கியிருப்பதாக ஹோட்டல் ஒன்றை பெரும் படையுடன் சுற்றி வளைத்த போலீசார். காத்திருந்த அதிர்ச்சி. வசமாக சிக்கிய பாரிய சட்டவிரோத வியாபாரி. புதிய வாகனம் வாங்குவோருக்கு முக்கிய அறிவித்தல். கட்டாயமாக்கப்படும் நடைமுறை. அத்தியாவசியமாகிறது டின் இலக்கம். அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள். இலங்கைக்கு சுனாமி எச்சரிக்கை. ஸ்ரீலங்கா மக்களிடையே பரவும் அச்சம். யாழ்ப்பாணத்தில் இரண்டரை வயது சிறுமியின் அசாத்திய திறமை. ஒரே செகண்டில் அதிரடி. கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிக்க வழியின்றி தவிக்கும் பெற்றோர். அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதி அனுரவின் கடும் எச்சரிக்கை. தவறு செய்வோரை அடையாளம் காண புதிய முயற்சி. திணைக்களங்களில் பரபரப்பாகும் விவகாரம். தமிழரசு கட்சி வேட்பாளர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. தாக்கியது இவர்களா? அதிகரிக்கும் ஜனாதிபதி அனுர மற்றும் நாமல் மோதல். அடுத்த ஜனாதிபதி நாமலே. முட்டு தரப்பு உறுதி. பரபரப்பாகும் தேர்தல் பிரச்சார களம். நுவரெலியா வசந்த காலம் ஆரம்பமானது. சுற்றுலா பயணிகளை ஈர்த்த நிகழ்வுகள் பதிவு. நித்யானந்தா உயிரிழந்து விட்டாரா? வெளியான பரபரப்பு தகவல். யால தேசிய பூங்காவில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற சபாரி ஜீப்பை காட்டு யானை கவிழ்த்து வீழ்த்திய சம்பவம் தற்போது சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. குறித்த யானை ஜீப்பை அமைதியாக நெருங்கி அதன் தும்பிக்கையை பயன்படுத்தி வாகனத்தை தள்ளிச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் இரண்டு வாரங்களுக்கு முன்னர் பூங்காவிற்குள் உள்ள கட்டகமுப சாலையில் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சபாரி ஜீப்பை கவிழ்த்த யானை சபாரி வாகனங்கள் சந்திக்கும் வழக்கமான யானைகளில் ஒன்றல்ல என்றும் அது வனப்பகுதியிலிருந்து வெளிவந்த ஒரு புதிய தனிமையான யானை என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த யானை ஜீப்புகளுக்கு அருகில் பதுங்கிச் சென்று அதன் தும்பிக்கையை பயன்படுத்தி உணவு தேடும் பழக்கத்தை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் ஆனால் ஜீப் வாகனத்துக்கு சேதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஜால சபாரி ஜீப் உரிமையாளர்கள் சங்க தலைவர் அஜித் பிரியந்த கூறுகையில், காட்டு யானைகளுடன் இதுபோன்ற சந்திப்புகள் பொதுவானவை. எனவே அவை பொதுவாக மக்கள் கொடுக்கும் உணவை உட்கொள்வதில்லை. காட்டு யானைகள் நாம் உண்ணும் பழங்களை பற்றி அறிந்திருக்கவும் மாட்டாது. இந்த யானைகள் அரிதாகவே வன்முறை நடத்திய வெளிப்படுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். திருகோணமலை nilaveli பகுதியில் தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை பிடிப்பதற்காக சென்ற இரு போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்து இளைஞர் குழு ஒன்று போலீசார் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் பதிவாகியுள்ளது. nilaveli police பிரிவுக்குட்பட்ட பகுதியில் திங்கட்கிழமை தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளை பயணித்த நபர் ஒருவரை போக்குவரத்து கடமையில் ஈடுபட்ட இரு police அதிகாரிகள் நிறுத்த முயன்ற நிலையில் குறித்த மோட்டார் சைக்கிள் செலுத்தினர் போலீசாரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதன்போது மோட்டார் சைக்கிள் செலுத்துனருக்கு ஆதரவாக அப்பகுதியில் ஒன்று கூடிய இளைஞர் குழு ஒன்று போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்தது. சம்பவத்தில் போலீசார் மற்றும் இளைஞர் குழுவுக்கிடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதோடு குறித்த குழுவினர் சீருடையில் இருந்த police உத்தியோகத்தர்கள் இருவரையும் தகாத வார்த்தைகளால் பேசி சைக்கிள் செலுத்தினரை பிடித்திருந்த அதிகாரிகளை அந்த குழுவினர் வீதியிலிருந்து வீடொன்றுக்குள் இழுத்துச் சென்று அடைத்து தாக்கியுள்ளனர்.
இந்நிலையில் சம்பவத்தோடு தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பில் சிரேஷ்ட police அத்தியட்சகர், police ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக்க மனதுங்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க, போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவிப்பது தண்டனை சட்டக்கோவைக்கமைய தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம். சம்பவத்தோடு தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஏனைய சந்தேக நபர்கள் சம்பவத்தின் பின்னர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்ற நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் நாட்களில் போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவிப்போருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். கொலன்னாவையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி டீசல் மற்றும் பெட்ரோல் ஏற்றிச் சென்ற போக்குவரத்து பவுசர் ஒன்று நேற்று மாலை நான்கு மணியளவில் மெனப்பெட்டிய ஆட்சி போக்குவ பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் பெருமளவான எரிபொருள் வயலில் சிந்தியதாக மெனப்பெட்டிய காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த விபத்தில் ஓட்டுநர் மற்றும் சக ஓட்டுநருக்கு லேசான காயம் ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா சவந்தி என்ற பெண் நீண்ட நாட்களாக தலைமறைவாகியுள்ள நிலையில் அனுராதபுரம் நகரில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. விரைந்து செயற்பட்ட போலீசார் அவரை கைது செய்யும் நோக்கில் நடத்திய சோதனையில் அவரைப் போல தோற்றமளிக்கும் பெண் மற்றும் முன்னாள் ராணுவ மேயர் ஆகியோர் மூன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா மற்றும் இரண்டு சொகுசு கார்களோடு நேற்று கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் குருநாகல் உடவல வீதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய முன்னாள் ராணுவ மேயர் மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய பெண் ஆகியோர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் வாலிசிங்க கரிச்சந்திர மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் இஷாரா செவ்வந்தி என்ற பெண் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி நுவான் விக்ரமசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த சோதனையை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் உதவுவதற்காக police மோப்ப நாய் பிரிவு ஈடுபடுத்தப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான முன்னாள் மேயரும் செவ்வந்தி பேரை கொண்ட பெண்ணும் தகாத உறவை பேணி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டமை தெரிய வந்தது. முன்னாள் மேயர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அனுராதபுரத்தில் பலமுறை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சுமார் நான்கு நாட்களுக்கு முன்பு ஹோட்டலில் தங்கியிருந்த சந்தேக நபர்களை கைது செய்து சோதனை செய்தபோது ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா போதைப் பொருட்களுக்கு கூடுதலாக இரண்டு சொகுசு கார்கள், தங்க நகைகள், கையடக்க தொலைபேசிகள், ஐந்து பவர் பேங்கள், பல்வேறு சாவிகள், கேம் டெப் மற்றும் கம்போத்தல்கள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். புதிய வாகனத்தை பதிவு செய்யும் போது மட்டுமே வரி செலுத்துவோர் அடையாள எண் தேவைப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் நிர்வாக ஆணையாளர் அறிவித்துள்ளார். முன்னர் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் வாகனங்களின் பதிவு மற்றும் கைமாற்றல்களுக்கு இந்த இலக்கம் கட்டாயம் என அறிக்கை வெளியிடப்பட்டது. எனினும் புதிதாக வாகனங்களை பதிவு செய்யும் போது மாத்திரம் இந்த எண் அவசியம் என தற்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சுமத்ரா தீவுகளுக்கு அருகில் நிலநடுக்கம் ஏற்பட்டால் அதன் தாக்கம் காரணமாக இலங்கையில் சுனாமி ஏற்பட வாய்ப்புள்ளதாக புவியியல் மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கம் நேரடியாக நாட்டை பாதிக்காவிட்டாலும் நிலநடுக்கங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் என பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் உலக அளவில் நிலநடுக்க நிலைமைகளை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் புவியியல் மற்றும் சுரங்கப் பணியக அதிகாரிகள் கூறியுள்ளனர். சமீபத்தில் மியன்மாரில் ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நில அதிர்வால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் எட்டு தசம் ஒன்பதாக பதிவாகலாம் என்றும் மூன்று லட்சத்துக்கும் அதிகமானோர் பலியாகலாம் என்றும் ஜப்பான் அரசாங்கம் கூறியுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த இரண்டரை வயது சிறுமியான ஜெயகரன் தர்ஷ்விகா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ் சொற்களுக்கு அவற்றின் ஆங்கில அர்த்தங்களை சாதாரணமாகவும் துல்லியமாகவும் கூறி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். இந்த அசாதாரண திறமையை கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யும் முயற்சியில் சிறுமியின் பெற்றோர் ஈடுபட்டுள்ளனர். காலநிலை, விலங்குகள், மின்னணு சாதனங்கள், தொழில்கள் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சொற்களை தமிழில் கேட்கும்போது அவற்றுக்கு ஆங்கில பதத்துக்கு பதிலளிக்கும் திறனை இச்சிறுமி வெளிப்படுத்தியுள்ளார். சிறுமியின் தந்தை முச்சக்கர வண்டி ஓட்டுநராகவும் தாய் குடும்ப பெண்ணாகவும் உள்ள சாதாரணமான பின்னணி கொண்ட குடும்பத்தில் பிறந்த இவர் இதுவரை பாடசாலை கல்வியை தொடங்காத நிலையில் இத்தகைய அதிசய ஞாபக சக்தியை பெற்றிருப்பது பெரும் ஆச்சரியத்தினை ஏற்படுத்தியுள்ளது. அநுரகுமார திசாநாயக்க அரச ஊழியர்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். சம்பளம் உயர்த்தப்பட்டாலும் சில இடங்களில் அரசு அதிகாரிகள் சிறு தவறுகளை செய்து வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. உடனடியாக அவற்றை விட்டுவிட்டு கடமைகளை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் மிக சிரமப்பட்டு பெற்ற வேலை சில நாட்களில் பறிபோகும் என தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் எழுபத்தாறு வருடங்களுக்கு பிறகு ஒரு அரசாங்கம் அமைத்துள்ளோம். அது எப்படிப்பட்ட அரசாங்கம்? மக்களின் பணத்தை ஒரு ரூபாய் கூட திருடாத வீணாக்காத அரசாங்கம். எங்கள் அமைச்சர்கள், நான், எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் ஒரு ரூபாய் கூட திருட மாட்டார்கள், வீணாக்க மாட்டார்கள் என்று நான் உறுதியளிக்கிறேன். முதன்முறையாக இப்படி ஒரு அரசாங்கம் அமைந்துள்ளது. முன்பு வேலை ஒன்றை பெறக்கூட லஞ்சம் கொடுக்க வேண்டும். வீதி போடும்போது அமைச்சரின் வீட்டுக்கு பணம் சென்றதெல்லாம் முடிந்துவிட்டது. இன்னும் சில இடங்களில் சில அரசு அதிகாரிகள் சிறு சிறு தவறுகளை செய்வதாக தகவல் வருகிறது. நாங்கள் சம்பளத்தை உயர்த்தியுள்ளோம். இப்போது எனக்கு தெரியும், சுங்கத்துறையில் நான்கு பேர் நேற்று முன்தினம் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். இன்னும் இரண்டு மூன்று பேர் வெளியேறுவார்கள். police துறையில் police கான்ஸ்டபிள்கள் உட்பட சிலர் பணி நீக்கம் செய்யப்பட்டு வெளியேறியுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு வெல்லாவெளி திக்கோடை பகுதியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளரின் வீட்டின் மீது நேற்று இரவு பெட்ரோல் குண்டு தாக்குதல் இடம்பெற்றது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போரதீவு பற்று பிரதேச சபைக்காக போட்டியிடும் அருள்ராஜா பிரேமாகரன் என்பவரின் வீட்டின் மீது இந்த தாக்குதல் இடம்பெற்றது. தாக்குதல் காரணமாக வீட்டில் இருந்த யாருக்கும் எவ்வித ஆபத்தும் ஏற்படவில்லை. சம்பவம் தொடர்பில் வெல்லாவெளி police நிலையத்தில் முறையிடப்பட்டதை தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வீட்டின் கூரையின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் வீட்டின் உட்பகுதியில் பொருத்தப்பட்ட சீட் எரிந்துள்ளதாகவும் வேறு சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக நாமல் ராஜபக்ஷ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மூதூர் தொகுதி அமைப்பாளர் இப்ராஹிம் சதாத் தெரிவித்தார். கிண்ணியாவில் இன்று இடம்பெற்ற வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எனவே வாக்கு வங்கியில் ஸ்திரமான நிலையில் பொதுஜன பெரமுன திகழ்கிறது. இந்நிலையில் அடுத்த ஜனாதிபதியாக வரக்கூடிய சக்தி எமக்கே இருக்கிறது. பொதுஜன பெரமுன என்ற அரசியல் கட்சியே இலங்கையின் அரசியல் வரலாற்றில் அபிவிருத்தி புரட்சியை ஏற்படுத்திய ஒரே ஒரு கட்சி என்றும் அவர் கூறியுள்ளார். நுவரெலியா மாநகர சபையால் ஆண்டுதோறும் நடத்தப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நுவரெலியா வசந்த கால தொடக்க விழா நுவரெலியா பொதுச்சந்தைக்கு எதிரே உள்ள பிரதான சாலையில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதேவேளை மத்திய மாகாண பிரதம செயலாளர் மாநகர சபையின் மாநகர ஆணையாளர் விஜயகோன் பண்டாரவின் ஏற்பாட்டில் அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெற்றது. தொடக்க விழா பாடசாலை மாணவர்கள், அரசு மற்றும் தனியார் துறையினரின் பங்கேற்புடன் பல கலாச்சார மற்றும் இசை நிகழ்ச்சிகளால் வண்ணமயமாக மாறியிருந்தது. நுவரெலியா வசந்த காலம் ஏப்ரல் வரை நடைபெறவுள்ளது. அந்த காலகட்டத்தில் நுவரெலியா நகர எல்லையை மையமாக கொண்டு திருவிழாக்கள், இசை நிகழ்வுகள், குதிரை பந்தயங்கள், கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் பந்தயங்கள், மலர் கண்காட்சிகள் மற்றும் பல நிகழ்வுகளை நடத்த நுவரெலியா நகராட்சி மன்றம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நித்யானந்தா இறந்துவிட்டதாக அவரின் சகோதரியின் மகன் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் கூறியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் இந்த தகவல் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த நித்யானந்தா மீது இந்தியாவில் பல்வேறு வழக்குகள் உள்ள நிலையில் இந்திய அரசாங்கம் அவரை தேடி வருகிறது. அதைத் தொடர்ந்து நாட்டை விட்டு வெளியேறிய நித்யானந்தா கைலாசா என்ற தனித்தீவை உருவாக்கியிருப்பதாக அறிவித்ததோடு அது இந்துக்களுக்கான தனிநாடு என்றும் தனி கரன்சி, பாஸ்போர்ட், கொடி ஆகியவற்றை உருவாக்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நித்யானந்தா கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் இறந்துவிட்டதாக தகவல் பரவியுள்ள நிலையில் கைலாசாவில் இருந்து யாரும் அதை உறுதிப்படுத்தப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அதேவேளை மூன்று ஆண்டுகளுக்கு முன்பும் நித்யானந்தா இறந்துவிட்டதாக வதந்திகள் பரவியிருந்த நிலையில் அதன்பின் நித்யானந்தா காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காட்டுக்குள் யானையுடன் சேட்டை விட்டவர்களுக்கு நேர்ந்த கதி, தலைகீழாக பிரட்டப்பட்ட பஜிரோ, வெளிநாட்டு பயணிகளுக்கு நேர்ந்த பரிதாபம். மட்டக்களப்பு நோக்கி சென்ற எரிபொருள் பவுசர் வயலில் கவிழ்ந்தது, வயலுக்குள் ஊற்றிய பெட்ரோல். செவ்வந்தி பதுங்கியிருப்பதாக ஹோட்டல் ஒன்றை பெரும் படையுடன் சுற்றி வளைத்த போலீசார். காத்திருந்த அதிர்ச்சி, வசமாக சிக்கிய பாரிய சட்டவிரோத வியாபாரி. புதிய வாகனம் வாங்குவோருக்கு முக்கிய அறிவித்தல், கட்டாயமாக்கப்படும் நடைமுறை அத்தியாவசியமாகிறது டின் இலக்கம். அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள், இலங்கைக்கு சுனாமி எச்சரிக்கை, ஸ்ரீலங்கா மக்களிடையே பரவும் அச்சம். யாழ்ப்பாணத்தில் இரண்டரை வயது சிறுமியின் அசாத்திய திறமை, ஒரே செகண்டில் அதிரடி, கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிக்க வழியின்றி தவிக்கும் பெற்றோர். அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதி அனுரவின் கடும் எச்சரிக்கை, தவறு செய்வோரை அடையாளம் காண புதிய முயற்சி, திணைக்களங்களில் பரபரப்பாகும் விவகாரம்.
தமிழரசுக் கட்சி வேட்பாளர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு, தாக்கியது இவர்களா? அதிகரிக்கும் ஜனாதிபதி அனுர மற்றும் நாமல் மோதல், அடுத்த ஜனாதிபதி நாமலே, மொட்டு தரப்பு உறுதி, பரபரப்பாகும் தேர்தல் பிரச்சார களம். நுவரெலியா வசந்த காலம் ஆரம்பமானது, சுற்றுலா பயணிகளை ஈர்த்த நிகழ்வுகள் பதிவு. நித்யானந்தா உயிரிழந்து விட்டாரா? வெளியான பரபரப்பு தகவல்.